ஹாய், ஹலோ, வணக்கம் madurai மக்களை. NRG ரெக்ரூட்டர் யூடியூப் சேனலில் இன்னைக்கான madurai வேலைவாய்ப்புகள் என்னென்னு பார்க்கலாமா? வாங்க. மொதல் ஒரு ஜிம்மில் வந்துட்டு ஜிம் ட்ரைனர் தான் கேட்டிருக்காங்க. Fresher, Experience யாருனாலும் அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு அது ஜிம் போகிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தால், பேஷன் இருந்தால் போதுன்றதை சொல்லியிருக்காங்க. சேலரி ஃப்ரெஷருக்கே ஸ்டார்டிங் 10,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ்னால் பர்ஃபார்மன்ஸ் பேஸில் கொடுக்குறோம் தான் சொல்லியிருக்காங்க. இந்த ஜிம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா madurai Anna Nagar main ரோட்டில் தான் இருக்குது. இதை பற்றின டீட்டெயில்ஸ் இருந்தால் கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக வந்துட்டு ஒரு ஸ்டுடியோவில் வந்துட்டு அட்மின் ரோலுக்கு கேட்டிருக்காங்க. இதுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள்னு பார்த்தீங்கன்னா ஃபீமேல், அது மேரிட் ஃபீமேல்னால் மோஸ்ட்லி எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. அட்மின் ரோலில் என்ன மாதிரி ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வரும்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஸ்டுடியோ வச்சுருக்கனால எல்லாமே ஃபோட்டோஸ் ஓரியன்டில் தான் கால்ஸ் வரும். பர்த்டே, இந்த மாதிரி மேரேஜஸ், இது ஓரியன்டாக தான் கால்ஸ் வரும். English communication, mail handling, Excel work. Salary up to 15 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. பேசு அப் டு 15 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. டைமிங் வந்து 10 to 8 இருக்கும். ஏஜ் லிமிட் பிலோ 30 சொல்லியிருக்காங்க. சண்டே லீவு தான். இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காளவாசல் பைபாஸில் இருக்க பழங்காநத்தத்தில். அடுத்து ஒரு ஜிம் மேனேஜர் கேட்டிருக்காங்க. இவங்க வந்து madurai-யில் மட்டும் 4 ஜிம் கிட்ட வச்சுருக்காங்களா. ஹெட் ஆஃபீஸ் வந்து முனிச்சாலையில் தான் இருக்கும். மேரீடு மேல் தான் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி மேரிட் அன்மேரிட் யாருனாலும் ஓகே தான். எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒரு 3+ இயர்ஸில் இருக்கணும். குவாலிஃபிகேஷன் எனி டிகிரி தான் சொல்லியிருக்காங்க. பட் வந்து English communication, overall branch வந்து ஹேண்டில் பண்ணிக்கிற மாதிரி இருந்தால் போதும். சேலரி 25 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. பட் உங்கள் பெர்ஃபார்மன்ஸ் குட்டாக இருந்தால் 25 வரைக்கும் போவாங்க. ஆனால் ரேஞ்சு சொல்லியிருக்காங்க. Timing 8 to 5, Sunday leave. அடுத்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. மேல் தான் சொல்லியிருக்காங்க. ஃபீமேல்னாலும் எலிஜிபிள் தான் சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங் வந்து சேலரி ஒரு 15 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒரு 2 இயர்ஸ் வந்து டேலி, எக்ஸல், இ இன்வாய்ஸ் இதிலலாம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அண்ட் then timing வந்து 9:30 to 7. But ஆனால் 7னா 7க்கே முடியாதுங்க, கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். 7:15 இந்த மாதிரி ஆகும். லொக்கேஷன் எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா Periyar bus stand, railway station side, good side ஸ்ட்ரீட்னு ஒரு ஸ்ட்ரீட் இருக்குல்ல, அங்கே தான் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான madurai வேலைவாய்ப்புகளை பற்றி அறியணும்னா NRG recruiter YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேலை தேடுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye guys.